ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் VSQUARE Venky's Guide சேனல்லேருந்து வெங்கடேஸ்வரன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் O L L கேசஸில் இருக்கிற சி ஷேப்பை எப்படி சுலபமாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதில் ரெண்டு கேசஸ் இருக்குது. அது எப்படி வித்தியாசம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சி ஷேப்பில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் ஒன்று மட்டும் சேர்ந்துருக்கும், பாக்கி ரெண்டு எல்லோவும் ஆப்போசிட்டில் இருக்கும். இன்னொரு கண்டிஷனில் மூணுமே வந்து இந்த கோடு மாதிரி சேர்ந்துருக்கும். சரியா? இதில் ஃபஸ்ட்டு இந்த ஆல்டர்னேட்டாக இருக்கிறத பார்ப்போம். ஓகே, இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த சி ஷேப் வந்தாவே நம்ம என்ன பண்ணணும், இந்த இடத்துல ஒரு கோடு போடணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும் அந்த ஃபார்முலாவில். இப்போ இந்த கண்டிஷன் ஆல்டர்னேட்டாக இருந்துச்சுன்னா நம்ம க்யூபை இந்த மாதிரி வச்சுக்கிட்டு சால்வ் பண்ணணும். சரியா? இப்போ வந்து கண்டிஷன் என்னென்னா, இந்த ரெண்டு பீஸை நேருக்கு நேராக வெளியில் எடுக்கணும். சரியா? எடுத்துருவோமா? Are you ஒழிச்சு வைக்கிறேன், அப்புறம் க்யூபை சரியாக்குறேன், வெளில எடுத்துடுறேன். ஸோ இந்த பீஸை வெளியில் எடுத்துட்டேன். எடுத்த உடனே என்ன பண்ணணும், இந்த சி ஷேப்பில் இருக்கிற இந்த கோடை போடணும். இந்த விரலால் போட முடியும் உங்களால். சரியா? போட்டுட்டு இப்போ என்ன பண்ணணும், இந்த வெளியில் எடுத்த பீஸை ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணுறேன். இப்போ என்ன பண்ணணும், சால்வ் பண்ண அப்புறம் இதை ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணிடுறேன். அப்புறம் பேக்கை இதையும் மேலே தூக்குறேன். சரியா? இப்போ வந்து இந்த ஃபார்முலாவை என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த பீஸை வெளியில் எடுத்தேன், பின்னாடி ஒரு கோடு போட்டேன். அதுக்கப்புறம் இந்த பீஸை ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணேன். அதுக்கப்புறம் பின்னாடி போட்ட கோடை மறுபடியும் சரி பண்ணிட்டேன். அப்போ சியை வந்து குறுக்க வட்டத்தில் வச்சுக்கிட்டு இதை நான் செஞ்சேன். சரி, இப்போ இந்த குறுக்க வட்டத்தில் வச்சுட்டு ஃபிங்கர் எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்ப்போம். எடுத்த உடனே இதை வெளியில் எடுக்கணும். அப்போ க்யூபை வந்து இப்படி ஹோல்ட் பண்ணிக்கிங்க. நம்ம வந்து இந்த விரல் இதில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா பி போடுறதுக்கு வசதியாக இருக்கும், அந்த கோடு போடுறதுக்கு. இந்த பீஸை வெளியில் எடுக்கணும். வெளியில் எடுத்தாச்சு. அப்புறம் இந்த விரலால் கோடு போட்டாச்சு. இப்போ க்யூபை வந்து நம்ம கையை எப்படி ரொட்டேட் பண்ணி ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ண போகிறோம். சால்வ் பண்ணியாச்சு. இப்போ இந்த கட்டை விரலால் இதை மேலே ஏற்ற போகிறேன். உடனே கையை இப்படி ரொட்டேட் பண்ணி, இல்லை இந்த விரலால் கூட நீங்கள் இப்படி திருப்பலாம், இல்லை இந்த கையை ரொட்டேட் பண்ணி இந்த விரலாலையும் மேலே ஏற்ற முடியும். சரியா? ஸோ இதுதான் வந்து இந்த ஃபிங்கரிங். இதை ஸ்பீடாக செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க. ஓகே, இப்போ அடுத்தது சி ஷேப்பில் இந்த லைனாக இருக்கிற மெத்தடை பார்ப்போம். இது வந்து என்ன அப்படின்னா, இந்த லைன் ஆல்ரெடி சேர்ந்துருக்கிறதுனால க்யூபை இந்த ஆங்கிளில் வச்சுக்கிட்டு நம்ம சால்வ் பண்ண ஆரம்பிக்கணும். அதேமாதிரி எடுத்த உடனே இந்த லைனை வந்து நம்ம போடணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? சரி, இந்த கண்டிஷன் வந்து என்ன பண்ணணும்னா, எடுத்த உடனே கோடு போட்டு இந்த பீஸை இந்த சி வரைகிற மாதிரி திருப்பிக்கணும். இதுக்கப்புறம் இந்த பீஸை வந்து ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணணும்.
சால்வ் பண்ணியாச்சு. இப்போ க்யூபை வந்து அந்த வெளியில் எடுத்ததை நார்மலாக்கி க்யூபை சேர்க்கணும். அவ்வளோதான், சிம்பிள். சரி, இன்னொரு தடவை அதை ஃபிங்கரிங்கோட பார்ப்போம். க்யூபை இந்த மாதிரி வச்சுக்கிட்டு கட்டை விரல் மேலே வர மாதிரி வச்சுக்கிங்க. ஆள்காட்டி விரல் கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு கோடு போட்டு இந்த பீஸை இந்த விரலால் தள்ளி அங்கே வச்சுருங்க. இப்போ என்ன பண்ணணும், இந்த பீஸை ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டை சரியாக்கிடணும். இப்போ என்ன பண்ணணும், க்யூபை வந்து நார்மலாக்கி சேர்க்கணும். அவ்வளோதான். சரியா? இப்போ ஸ்டார்ட் பண்ணணுன்னா இப்படி விரலை வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? இப்போ ரெண்டு சீக்கு வந்து சிம்பிளான மெத்தடில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்பீடாக சால்வ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸுங்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இது போல் சுவாரஸ்யமான பல வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.